என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு தொகையின் 15% என்பது ரூபாய் 3000 எனில் அத்தொகையை காண்க. 2019 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க, ஒன்றும் இல்லை. இங்கே 3000 ரூபாய், அதாவது இந்த கீ பாயிண்ட் தெரிஞ்சு அது ரொம்ப ஈஸி. 15%ன்றது 3000 ரூபாய் அப்படின்னா 100% என்ன தான் கேள்வி, சரிங்களா? அப்போ 15% 3000 ரூபாய் இல்லையா? முதல்ல அந்த 3000 இங்கே எழுதிக்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், அந்த 15% கீழே எழுதிக்கிறேன். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்தால் மேலே 100 பெருக்கணும், அப்படியே 100 பெருக்கிட்டேன். இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு 15 15 ஈர் 15 30, கரெக்டுங்களா? இங்கே ஒரு 2 0 இருக்குது, இங்கே ஒரு 2 0 இருக்குது. அப்போ 20,000, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்க. நம்ம வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கிற அனைத்து கணக்குமே நான் ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இப்போ நம்ம மூணாவது கிளாஸ் வந்துட்டோங்க. டைப் 1லயே 2 கிளாஸாக 30 கணக்கு நடத்தியாச்சு. இப்போ டைப் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா 31ல இருந்து 41 கேள்விகள், அதாவது 11 கேள்வி இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். இந்த 11 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுவும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கரெக்டாக அப்படியே இந்த 30 கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இது ஒரு கணக்கே இல்லை, கட கட கடன்னு போட்டுருவீங்க. நான் ஃபர்ஸ்ட் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு பார்ப்போம். என்னன்னா, எக்ஸின் 30% என்பது 150 எனில் எக்ஸின் மதிப்பு டேஷ் ஆகும். 8th new புக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் நான் இப்போ போன கணக்கெலாம் சொன்ன மாதிரி தான் கீவேர்டு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, எக்ஸுன்ற ஒரு எண் இருக்கு, அதில் 30%ன்றது 150 ரூபா அப்படின்னா அந்த எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நல்லா பார்த்தா அசலை தான் கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணில் 30%ன்றது 150 ரூபாப்பா, அப்போ அந்த எண் என்ன, இதுதான் கேள்வி. புரியுதுங்களா? சூப்பர். அப்போ எப்படி எழுதலாம்? அதாவது அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். அசல் தான் கொஷின்ல கேட்டிருக்கான், அதனால நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். கொஷின்லையும் எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் 30ன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எண்ணில் 10, அதாவது 30%ன்றது 150 ரூபா. அதனால இப்படி எழுதிட்டேன். புரியுதுங்களா? எழுதுந்து இந்த லைன் எழுதிட்டா போதும். 30 கணக்கு இப்படி தான் நான் சொல்லியிருந்தேன். இன்னும் 30 கணக்கில் அசலை கொடுத்துட்டு பர்சன்டேஜை கேட்டான். இந்த கணக்கில் வந்து இந்த 10 11 கணக்குலையும் அசலை தான் கொஷினாக கேட்டிருப்பான். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 30 ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும்.
அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். அதனால தான் நான் போன கிளாஸ்லேருந்து அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா 100 பெருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா இப்போ கீழே வந்தது என்னது? பர்சன்டேஜ். ஸோ பர்சன்டேஜ் கீழே வந்தால நான் 100 பெருக்கிட்டேன். இப்போ அடிங்க, இங்கே பாருங்க, 0க்கு இந்த 0 கேன்சல், ஓர் 3 3, ஐ 3 5. அப்போ இங்கிட்டு ஒரு 5 இருக்குது, இங்கே 100 அப்படியே இருக்குது. அப்போ 500 ஆன்சர். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஒரே ஸ்டெப்பு, டக்கு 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 டக்குன்னு போடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? கொஞ்சம் புரியல அப்படின்றவங்க கூட அடுத்த கணக்கு பாருங்க, தெளிவா புரிஞ்சிடும். 32வது கேள்வி. ஒரு தொகையின் 15% என்பது ரூபாய் 3000 எனில் அத்தொகையை காண்க. 2019 குரூப் 2ல கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட்ல 5% 3000 ரூபாய் அப்படின்னா அந்த அமௌண்ட் என்ன தான் கேள்வி. கரெக்டா புரியுதுங்களா? சூப்பர். அப்போ இந்த கீ பாயிண்ட் எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ அசல் எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன், அதான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ் வந்து 15. ஒரு எண்ணில் 15% 3000. அப்போ இப்படி எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? ஓகே. இப்போ எனக்கு அசல் எக்ஸ் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 15 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும், மேலே 100 பெருக்கிக்கிட்டேன். புரியுதுங்களா? இப்போ ஓர் 15 15, ஈர் 15 30, இங்கிட்டு 2 0 கரெக்டா, அங்கிட்டு ஒரு 2 0 கரெக்டா. அப்போ 2க்கு பக்கத்துல 4 0 வருது. 20,000. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, ஈஸி ஆயிடுச்சுங்களா? அவ்வளவுதான். அப்ப இந்த கணக்கு ஃபுல்லாவே உங்களை அசல் கொஷினா கேட்டிருக்காங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது 33வது கேள்வி ஓமா இருங்க. அதுக்குள்ளவா ஈஸி தானப்பா, நீங்களே பாருங்க. ஒரு பாட்டிலில் உள்ள மொத்த பிஸ்கெட்டுகளின் எண்ணிக்கையில 15% பிஸ்கெட்டுகள் 30 எனில் பிஸ்கெட்டுகளின் மொத்த எண்ணிக்கை 2019 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரு பாட்டில் நிறைய பிஸ்கெட் இருக்குங்க. சரி, அதில் நான் என்ன பண்றேன், ஒரு 15% பிஸ்கெட்டை வெளியே எடுக்கிறேன். ஓகே, அப்போ 15% பிஸ்கெட்டை வெளியே எடுத்தா 30 வருது. அப்போ ஒரு எண்ணில் 15% 30 பிஸ்கெட் அப்படின்னா அந்த எண் என்ன? அவ்வளோதான் கேள்வி. அப்போ என்ன பண்ணோம், அவ்வளோதான் போடுங்க. ஆப்ஷன் ஏ 100, பி 180, சி வந்து 200, டி 300. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. நான் 3 கணக்கு இந்த கிளாஸில் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு ஆப்ஷன் ஏவா பியா சியான்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ 33
உதாரணத்துக்கு ஆப்ஷன் பி 180ன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். ஓகே கரெக்டு தப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ 3 கொஷினுக்கு தானே போட போகிறீங்க, டக்குன்னு போட்டுருங்க. அடுத்தது 34வது கேள்வி. குரல்மதி 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு, 25 ரூபாய் சேமிக்கிறாரு. அப்படின்னா ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸிங்க. முதல்ல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னன்னா, கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரே லைனில் ஆன்சர் வந்துடும். இப்போ குரல்மதின்ற பாப்பா என்ன பண்ணுது, ஒரு ரெயின் கோட் வாங்கலான்னு கடைக்கு போகுது. அங்கே ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருந்தாங்க, ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கான்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு 20% டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன ஆகுது, அதில் பில் இருக்குது இல்லையா, அந்த பில்லில் 25 ரூபாய் கம்மியாக இருக்குது. அதுதான் சேமிப்புன்னு அர்த்தம். கரெக்டா? ஸோ இப்போ அவங்க 20% தள்ளுபடி கொடுத்ததால 25 ரூபாய் சேமிக்கிறாங்க. அப்படின்னா 25 ரூபாய் கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டான். அப்படின்னா அந்த ரெயின் கோட்டோட அசல் விலை என்னன்னு கேட்குறான். இப்போ கீ பாயிண்ட் பாருங்க, என்ன கேள்வின்னா, ஒரு நம்பர்ல 20% 25 ரூபாய், அப்போ அந்த எண் என்ன? இவ்வளவுதான் கேள்வி. சூப்பரே, தெளிவாக புரியுதா? நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு எண்ணில் 20% அப்படின்றது 25 ரூபாய் அப்படின்னா அந்த எண் என்ன? இதான் கேள்வி. இப்போ புரிஞ்சிருச்சா? அதுக்கு தான் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்க சொல்கிறதும், Online Test எழுதித்தோம் யோசிப்பீங்க, ஓ இப்படி கேட்குறான் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த எண்ணை எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன். இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பர்சன்டேஜ் 20. சரிங்களா? ஒரு எண்ணில் 20% 25 ரூபா, அப்போ அந்த எண் என்ன? இதான் கேள்வி. கரெக்டா? ஸோ அந்த எண்ணுன்றது நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 20 ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். ஆமா இல்லையா? ஆமாம்பா. இப்போ கீழே அசலோ பர்சன்டேஜோ வந்துட்டா மேலே 100 பெருகணும், அதையும் பெருகிட்டேன். சூப்பரு. 0க்கு 0 கேன்சலா. அப்புறம் 2ல் பாதி 1, இந்த 10ல் பாதி 5. இங்கிட்ட 5 இருக்குது, இங்கிட்ட 25 இருக்குது. பைத்து அதாவது 4 25 100ங்க. ஓர் 25 சேர்த்தா 125, அவ்வளோதான். 125. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. சூப்பருங்க. இப்போ புரியுதுங்களா கொஸ்டினு? டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். அடுத்தது போயிடலாம். அடுத்தது 35வது கேள்வி. இங்கே பாருங்க, இதுவும் பாருங்க. 48 என்பது எந்த எண்ணில் 32% ஆகும்? சிங்கிள் லைனாக கொடுத்துருக்கான் 8th new புக்கில். இது டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டாங்க. என்னன்னா 48 ரூபான்றது எந்த எண்ணின் 32%? அப்ப நம்ம கீ பாயிண்ட்ல எழுதுங்க. அதாவது ஒரு எண்ணில் 32%ன்றது 48 ரூபாய். அப்ப அந்த எண் என்ன? இதாயா கேள்வி. புரிகிறதா? புரியுதுப்பா. புரியுதா? ஏன்னா 48 என்பது எந்த எண்ணில் 32% அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லை நம்ம கீ பாயிண்ட்ல எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டா, எந்த எண்ணில் 32%ன்றது 48 ரூபாய். அப்போ அந்த எண்ணெய் எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன், ஏன்னா அதான் கொஷனில் கேட்டிருக்காங்க. இதில் 32%. அப்போ அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு 48 ரூபான்னு சொல்லியிருக்கான். கரெக்டா? இந்த லைனை எயிட்டாவே முடிஞ்சு போச்சு, கணக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 32 ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். பர்சன்டேஜ் கீழே வந்திருக்கு, அதனால மேலே 100 பெருகிட்டேன். அம்புட்டுதாங்க. இப்போ எதில் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், நான் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் இதை பாதியாகவே மாற்றிடுறேன். அப்போ 32ல் பாதி, 30ல் பாதி 15, 2ல் பாதி 1, அப்போ 16 அப்படின்னு வரும். அப்போ இந்த 20, அதாவது 48ல் பாதி 24 அப்படின்னு வரும். கரெக்டா? நெக்ஸ்ட் வந்து நம்ம இங்கே பாருங்க, நாலாம் வாய்ப்பில் அடிக்கிறேன். நன்னாங்கு 16, ஐநாங்கு 20, ஆறு நான்கு 24. சூப்பரு. அடுத்தது இங்கே பாருங்க, ஒரு நாள் 4ன்னா எத்தனை இது 4 வரும்னு பார்த்தீங்கன்னா 25. கரெக்டுங்களா? அவ்வளோதாங்க, 100 ஆள் அடிச்சாச்சு. இப்போ இங்கே ஒரு 25 இருக்கு, இங்கே ஒரு 6 இருக்கு. 6 25 எவ்வளோப்பா? 6 25 ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 25 100. கரெக்டா? 2 25 50, 150. அவ்வளோதான். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. பெருகுதல்னா என்னங்க? ஜஸ்ட் கூடுங்க. 25 4 முறை போட்டால் 100ங்க. இன்னும் 2 முறை வேணும், 50ங்க. 150 ஆன்சர். அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு சின்ன நம்பரை சின்ன வாய்ப்பாலே அடிங்க. உங்களுக்கு டைம் அதிகமாக வர மாதிரி தோணும், ஆனால் ஈஸியாக முடிச்சிடலாம் குழப்பிட்டு இருக்கிறத விட. சரிங்களா? அடுத்தது 36வது கேள்வி. என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா, அகிலா ஒரு தேர்வுல 80% மதிப்பெண்கள் பெற்றாள். சரி, அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வுல மொத்த மதிப்பெண்களை காண்க. எயித்து நியூ புக்ல கேட்டு வச்சிருக்கான். நல்லா புரிஞ்சுங்க. அகிலா பாப்பா ஒரு எக்ஸாம் எழுதுது, அதுல 80% மதிப்பெண் வாங்குது. அந்த 80%ன்றது 576ன்னு சொல்லிட்டான். அப்படின்னா அந்த எக்ஸாமோட மொத்த மார்க் எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். இப்போ நம்மளுடைய கீ பாயிண்ட்ல எழுதணும். எப்படி எழுதலாம்? ஒரு எண்ணில் 80%ன்றது 576. அப்போ அந்த எண் என்ன? அவ்வளோதாங்க. பாருங்க, எப்படி கேட்டாலும் நம்ம கீ பாயிண்ட்டை மைண்டில் கொண்டு வந்துட்டீங்கன்னாவே அப்போ அந்த எண் எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன். ஒரு எண்ணில் 80%ன்றது 500 எவ்வளோ சொல்லியிருக்கான்? 576. சரிங்களா? அப்போ அந்த எண்ணை எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன். இதாக கூட அந்த பர்சன்டேஜை பெருக்கலாம் 80%. இதைத்தான் 576ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ ஓகேங்களா? ஓகே. இப்போ எனக்கு என்ன எக்ஸ் தேவை. அப்போ 80 பெருக்கல்ல இருக்கிறது 80 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா பர்சன்டேஜ் கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருகிட்டேன். இப்போ சுருக்குங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அடுத்தது நம்ம பாதி பாதியாக மாற்றலாம், அதான் பெஸ்ட்டு, குழப்பிக்கூடாது. அப்போ 8ல் பாதி எம்புட்டு அப்படின்னு கேட்டால் 4. சரிங்களா? அப்போது 576ல் பாதி 288. ஆமாம் தானே? ஆமாங்க. அடுத்தது இங்கே பாருங்க, 4ல் பாதி 2, 288ல் பாதி 144. சூப்பர், பாதி பாதியாக மாற்றிருங்க. சரிங்களா? அடுத்தது 2ல் பாதி 1. அப்போ கீழ் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த 144ல் பாதி 72. கரெக்டா? அப்போ 72, இங்கே 72 இருக்கு, இங்கே 10 இருக்கு. ஏன்னா 0 அடிச்சிட்டோம், 10 இருக்குது. அப்போ 72 கூட அப்படியே ஒரு 0 சேர்த்தா 720. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் சுருக்கத்தான். உங்களுக்கு பெரிய வாய்ப்பாடு தெரியும்னா இன்னும் பெரிய வாய்ப்பாடை பயன்படுத்தி சுருக்கிங்க. நமக்கு அதெல்லாம் வராதுப்பா அப்படின்னீங்கன்னா பாதி பாதியாவே மாத்திருங்க, அதான் ஈஸி. சரிங்களா? ஓகேவா? Easy easy. Okay okay. அடுத்தது 37வது கணக்குக்கு வந்தாச்சு. இந்த பாருங்க, இது கூட யோசிக்கணும், நல்லா யோசித்தா கரண்ட் வந்துச்சு, கரெக்டாக ஆன்சர் வந்துடும். என்னன்னா ஒரு உலோக கலவையில 26% தாமிரம் கலந்துள்ளதாம். சரி, 260 கிராம் தாமிரத்தை பெற எத்தனை அளவு உலோக கலவை தேவை அப்படின்னு 7th new புக்கில் கேட்டிருக்கான். இதே மாடலில் டிஎன்பிஎஸ்சிலும் கேட்டிருக்கான். அதை நான் ஹோம் மார்க்காக தரேன், கீழே இருக்கு. சரிங்களா? என்னன்னா நான் ஒரு பாத்திரம் செய்ய போறேங்க, உலோக பாத்திரம். இப்போ அந்த உலோக பாத்திரம்னா மோஸ்ட்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏதாவது ஒரு உலோகத்தை பயன்படுத்தி பாத்திரம் நம்ம இப்போ தங்கம் கூட பார்த்தா தங்கத்தில் வேற ஏதாவது மெட்டீரியல் கலப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு மெட்டீரியல் வச்சு உங்களுக்கு செய்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யானம் செய்யணும்னா 26% தாமிரம் வேணுங்க. அந்த 26% தாமிரத்தை கலந்தாதான், இன்னொரு மெட்டீரியலாக கூட கலந்தாதான் அந்த பாத்திரம் உருவாகும் அப்படின்னு சொல்ல வரான். ஓகேவா? இப்போ அந்த பாத்திரத்தை செய்யறதுக்கு 260 கிராம் தேவை அப்படின்னா அந்த பாத்திரத்தை செய்யறதுக்கு தாமிரத்தோட அளவு நல்லா புரிஞ்சுக்கணும், தாமிரத்தோட அளவு 260 தேவை அப்படின்னா அந்த பாத்திரத்தோட எடை எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். இப்போ புரியுதுங்களா அந்த தெளிவா? அப்ப இந்த கீ பாயிண்ட்ல பாருங்க, ஒரு எண்ணுல 26% 260. அப்போ அந்த எண் என்ன? அவ்வளோதான். அடடே, இப்போ தெளிவாக கொஞ்சம் யோசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்போ ஒரு எண்ணு எக்ஸ் நான் வச்சுக்கிறேன். அந்த எண்ணில் 26% 260 ரூபாய். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். அசல் தான் கொஷினில் கேட்டிருக்கான். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அப்போ அந்த பர்சன்டேஜ் 26 பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு 260. இப்போ எனக்கு என்னென்னா இந்த எக்ஸ் தேவை. அப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற 26 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். வந்தது பர்சன்டேஜ், அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். இப்போ இந்த 26க்கு இந்த 26 கேன்சலா? அப்போ இங்கே 10 இருக்குமா? இங்கிட்டு 10, இங்கிட்டு ஒரு 100, 1000. அப்போ 1000 கிராம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன், கொஷின் ரொம்ப ஈஸி தான். அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இந்த கீ பாயிண்ட்டை கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ஓகேங்களா? ஓகே, அடுத்ததுங்க, அடுத்தது 38வது கேள்வி. இந்த 38வது கேள்வி வந்து பார்த்தா, ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ரூபாய் 500 பரிசு வழங்குவதற்காக ஆண்டுக்கு 10% என்ற முறையில் முதலீடு செய்து ஒரு நிதியை உருவாக்க முடிவு செய்கிறார். எனில் ஆரம்ப முதலீடை காண்க. 2021 TNPSCல கேட்டிருக்கான். நல்லா கொஷினை உள் வாங்கினீங்கன்னா அதோட கீ பாயிண்ட் தெரியும். என்னன்னா, ஒரு நபர் ஒவ்வொரு வருஷமும் 500 ரூபாய் அவருக்கு வரணுமா? ஓகேவா? 500 ரூபாய் அவருக்கு வரணும். அப்படி 500 ரூபாய் வர மாதிரி ஒரு அமௌண்ட்டை நான் பேங்க்ல போட்டு வைக்கிறேன் அப்படின்னா அந்த எவ்வளோ அமௌண்ட்டை அந்த பேங்க்ல போட்டிருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ புரியுதுங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா இதில் பர்சன்டேஜ் சொல்ல விட்டுட்டேன், அதனால் அதெல்லாம் சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு வருஷம் வருஷம் 500 ரூபாய் கையில் வரணும். அந்த 500 ரூபாய்ன்றது அந்த எண்ணோட 10%. அப்படின்னா ஆரம்பத்தில் எவ்வளோ அமௌண்ட் அந்த போட்டிருப்பீங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ இதை கீ பாயிண்ட்ல சொல்லணும்னா, ஒரு நம்பர்ல 10% 500 ரூபாய். அந்த எண் என்ன? எவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதில் 10%ன்னு கேட்குறான். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். அப்போ அந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், கூடவே 10 பெருக்கிட்டேன். இதுதான் 500 ரூபான்னு சொல்கிறான். இப்போ எனக்கு என்ன எக்ஸ் வேணும். அப்போ இந்த 10 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிட, ஏன்னா பெருக்கல் இருக்குது. அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். அதனால இந்த 100 நான் பெருக்கிட்டேன். இந்த ஜீரோக்கும் இந்த 0 கேன்சல். அப்போ இங்கே ஒரு 500, இங்கே ஒரு 10ன்னா 5000. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஃபினிஷ். பாருங்க, கொஷின் பார்க்கத்தான் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சுட்டு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் 39வது சம்மும் ஹோம்ஒர்க். எக்ஸ் மதிப்பின் 20% ஆனது 50 எனில் எக்ஸின் மதிப்பு 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இதே மாடலாம் மொதல் கொஷினாவே நடத்தினேன். அப்போ இதில் அசல் எக்ஸ்ன்னு சொல்லிட்டான். இந்த ஒரு எண்ணில் 20% 50 ரூபாய். அப்போ அந்த எண் என்ன? இவ்வளோதான். நான் கீ பாயிண்ட்டே சொல்லிட்டேன், ஆன்சர் மட்டும் போட்டுருங்க. ஆப்ஷன் ஏ 100, பி வந்து 170, சி வந்து 350, டி 250. போட்டிங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக கேட்டு வச்சுக்கிறான் பாருங்க. அடுத்தது இதே கணக்கு கூட பாருங்க, இதுவும் ஹோம்ஒர்க் சம் தான். 40வது கேள்வி. ஒரு உலோக கலவையில் 15% தாமிரம் கலந்து கொண்டுள்ளது. 600 கிராம் தாமிரத்தை பெற அந்த உலோக கலவை எந்த அளவு உலோக கலவை பெறப்படுகிறது அப்படின்னு 2023 5ஆம் மாதம் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்கான். அப்போ இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அல்லது கீ பாயிண்ட்டுன்னு நம்ம எடுத்தா ஒரு எண்ணில் 15% 600 ரூபாய். அப்போ அந்த எண் என்ன? இவ்வளோதான் கேள்வி. கரெக்டா? ஸோ முடிஞ்சிருச்சு. போட்டிங்களா? Option A 200 2000 gram, B 4000 gram, C 6000 gram, D 8000 கிராமுன்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுப்பா, கடைசி கொஷினுக்கு வந்துட்டேன். இது கொஞ்சம் ட்விஸ்டடான கொஷின் மாதிரி தோணும், ஏன்னா ஆப்போசிட்ல கேட்டிருக்கான். பாருங்களேன், 41வது கேள்வி. ஒரு தேர்வில் உள்ள மொத்த மாணவர்களில் 35% பேர் தேர்ச்சி பெற்றனர். ஓகே. மேலும் 455 பேர் வந்து தேர்ச்சி பெறலை எனில் தேர்வு எழுதிய மொத்த மாணவர்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கான். தேர்வு எழுதிய மாணவர்கள், அதாவது கொஷின் முதல்ல புரிஞ்சுங்க. ஏன்னா இதுல நீங்க 35% 455ன்னு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீங்க கஷ்டப்படுறதெல்லாம் ஜீரோ ஆயிடும். என்னன்னா ஒரு எக்ஸாம் நடக்குது, அந்த எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஸ்டூடெண்ட்ல 35% பேர் பாஸ் ஆயிட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்றான்னா இதுல 455 பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. இவ்வளவுதான் சொல்றான். தெளிவா புரியுதா? 455 பேர் ஃபெயில் ஆயிட்டான். இப்போ எக்ஸாம் எழுதுனா மொத்த நம்பர் எவ்வளோன்னு கேட்குறான். இப்போ எனக்கு என்னன்னா இந்த 35% மதிப்பு இருந்தா நம்ம இதை வச்சு ஆன்சர் போட்டுடலாம். பட் 35% ஆன்சர் கொடுக்கல. அதுக்கு பதிலாக நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ மொத்த மாணவர்கள் 100%? ஆமா. இதுல 35% பேர் பாஸ் ஆயிட்டாங்க. கரெக்டா? நெக்ஸ்ட் இவன் ஃபெயில் ஆனவங்களோட எண்ணிக்கை தான் கொடுத்துருக்கான். அப்ப எனக்கு 100ல 35 நான் கழிச்சிட்டா மீதி வரக்கூடியது தானே ஃபெயில் ஆனவங்க. ஆமாம், அப்போ 100ல 35 கழிச்சிட்டா எவ்வளோ வரும்? 65% வருமா? புரியுதுங்களா? இந்த 65%ன்றது யாரு? ஃபெயில் ஆனவங்க. இந்த 65%ன்றது தான் என்னன்னு கொடுத்துருக்கான், 455. சூப்பரு. இப்போ புரியுதுங்களா? அப்போ ஒரு சின்ன ட்விஸ்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ 65%ன்றது 455ன்னா 100% என்ன? அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அல்லது நம்ம கீ பாயிண்ட்ல எழுதணும்னா ஒரு எண்ணில் 65%ன்றது 455 அப்படின்னா அந்த எண் என்ன? இவ்வளோதான் என் கேள்வி. இப்போ பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு போடலாமா? இதை அழிச்சிடுறேன். இப்போ பாருங்க, டக்குன்னு அதே இது வரேன். அப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதில் 65 பெருக்கிறேன் அசலாக கூட. இதுதான் 455ன்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? ஓகே, இப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கிட்டேன், 455ன்னு எழுதியாச்சு. எனக்கு எக்ஸ் வேணும் அசல். இந்த 65 ஈக்குவல் டு என்னன்னு போனால் கீழே வந்துடும். அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும், பெருக்கிட்டேன். இப்போ பாருங்க, முதல்ல நான் 5வது அடிக்கிறேன். 13 5 65, இங்கே 9 5 45, ஓர் 5 5. ஓகேங்களா? ஓர் 13 13, 7 13 91. அப்போ இங்கே ஒரு 7 இருக்குது, இங்கே ஒரு 100 இருக்குது. அப்போ பெருக்குனா 700. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? சரியா போச்சு. மொத்தம் 11 கணக்கு நடத்தியாச்சு. மேபி இன்னும் கொஞ்சம் இதில் மாடல்ஸ் இருக்குதான்னு புக்கில் தேடுறேன். இருந்தால் நம்ம 2ல ஏ அப்படின்னு ஒரு கிளாஸ் நடத்திடுறேன். இல்லைன்னா அடுத்த டைப்புக்கு போயிடலாம். 41 கணக்கு நடத்தியாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 41 கணக்குமே ஒரே மாடல் தான். கரெக்டா? எஸ். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். புரியுதா இல்லையான்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வந்து பார்க்குறீங்க, ஒரு வார்த்தை சொன்னால் என்ன என்ன சோம்பேறித்தனமா? சரி, ஓகே, ஒரு கமெண்டை பண்ணிட்டு போங்க. Bye brother and sister.